ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஏதாவது ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும். அது மாதிரி தான் இப்போ இந்த கருங்காலி மாலை. இதுக்கு முன்னாடி இருந்தே பல மக்கள் இந்த கருங்காலி மாலையை அணிஞ்சிட்டு தான் வராங்க. ஆனால் நடிகர்கள் அதை பண்ணும்போது சீக்கிரமாக வைரல் ஆகுது. சமீப காலமாக நடிகர் தனுஷ், சிவகார்த்திகேயன், டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் போன்றவங்க இந்த கருங்காலி மாலை அணிஞ்சிக்கிட்டு பல நிகழ்ச்சியில் கலந்துக்கிறத மாதிரியான ஃபோட்டோக்கள் இணையத்தில் வேகமாக பரவி வருது. இதனால் இளைஞர்கள் மத்தியில் இந்த கருங்காலி மாலையோட மோகம் அதிகமாயிட்டு இருக்கு. அதே சமயம் இன்னொரு பக்கம் இந்த கருங்காலி மாலை அணிஞ்சிருக்கவங்க எப்பவுமே அவங்கள சுற்றி ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கிறதாகவும் நெகட்டிவ் தாட்ஸ் அவங்களுக்கு வர்றதில்லைன்னு சொல்கிறாங்க. இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இந்த கருங்காலி மாலை செய்யப்படும் கருங்காலி மரத்தை பற்றி பார்க்கலாம். சந்தனம், தேக்கு போல இந்த கருங்காலி மரமும் மதிப்புமிக்க மரமாக கருதப்படுது. அதிக உயரம் இல்லாத பசுமையான கருங்காலி மரம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மீட்டர் உயரம் வரைக்கும் வளரும். இதோட இலையை பார்த்தா ஓவல் வடிவில் இருக்கும். இதோட பழம் சின்ன பேரிச்சம்பழம் சைஸுக்கு இருக்கும். இந்த மரங்கள் அதிகமாக இந்தியா, இலங்கை மற்றும் இந்தோனேஷியாவில் வடக்கு பக்கத்தில் அதிகமாக காணப்படுது. சிங்களத்தில் இந்த மரத்தை கருவாரா அப்படின்னு கூப்பிடுறாங்க. மரத்தோட வெளிப்பட்டை வெளிர் மஞ்சள் கலந்த சாம்பல் நிறத்தில் காணப்படும். ஆனால் இதோட மையப்பகுதி பளபளப்பான கருப்பு நிறத்தில் ஒளி ரேகையோட இருக்கும். இலங்கையில் இந்த மரத்தை அறுத்து விற்கிறது சட்டவிரோதம் அப்படின்னு ஒரு சட்டமே இருக்கு. இந்த கருங்காலி மரம் ஓக் மரத்தை விட இரண்டு மடங்கு கடினமாக இருக்கும். இதனால இதை கரையா நண்டாது. கடினத்தன்மை காரணமாக இந்த மரத்தை தண்ணியில் போட்டால் மிதக்காம மூழ்கிறோம். அதிகளவு குளிர்ச்சி தன்மை கொண்ட மரமாக இந்த கருங்காலி மரம் இருக்கு. இவற்றின் விறகு எரிக்கப்படும் பொழுது அதிகப்படியான வெப்பம் வெளியிடப்படுது. பதினாறாம் நூற்றாண்டுல இருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை இந்த மரத்தை வச்சு தளவாட பொருட்கள், மரக்கதவுகள், ஜன்னல் கைப்பிடிகள் ஆகியவற்றை செஞ்சிருக்காங்க. ஆனால் அதிக அளவு அலங்கார பொருட்கள் செய்யறதுக்கும் பியானாக்களோட கீ செய்யறதுக்கும் தான் இந்த மரங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு ஐயூசிஎன் என்ற அமைப்பால கருங்காலி மரங்கள் அழிந்து வரும் இனமா அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்தியாவிலும் இலங்கையிலும் இந்த மரங்களை வெட்டி ஏற்றுமதி செய்யறதுக்கு அனுமதி கிடையாது. இப்போ சொல்லுங்க, நீங்க கழுத்துல போட்டிருக்கிறது உண்மையான கருங்காலியா? ஓகே மக்களை, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான்ல ஆல்ல செட் பண்ணுங்க. அப்பதான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.